Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? அனைவரின் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாவே இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க ரெண்டு வழியில வந்து பார்த்துக்கலாம் நண்பர்களே. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த ராசிக்கு நே நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு அயம் துலாம், அயம் கன்னி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். உங்க குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம், அல்லது நண்பர்களுடைய ராசி பலன்களை கூட விருப்பப்பட்டா பார்த்துக்கலாம். இரண்டாவது வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக அந்த சர்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களுக்கு முன்னாடி அட் அயம் அப்படின்றத சேர்த்தி உங்கள் ராசி பேரை வந்து நீங்கள் டைப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு துலாம்க்கு அட் அயம் துலாம் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சர்ச் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன் சேனல் வரிசையாக வந்துடும். துலாம் ராசி பலன் சேனலில் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு துலாம் உண்டான பார்த்துக்கலாம், அல்லது மற்ற ராசி பலன்களையும் இதே மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான ராசி பலன்களும் நமக்கு தனித்தனி வீடியோவில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் அதை பார்த்து பலன் பெறலாம். நீங்கள் தாராளமாக உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. எல்லாருக்குமே பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நம்ம வாழ்வில் வந்து கிடைக்கணும். ஐஸ்வர்யங்களோட சேர்ந்து கவலை இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு நம்ம வாழணும் அப்படின்னு தான் எல்லாமே நினைப்பீங்க. பணம் காசு ரெண்டாம் பட்சம் தான். அந்த மாதிரி நீங்க வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் வாக்கின்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக வாழ முடியும் நண்பர்களே. முதலாவதாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்க கூடாது. இரண்டாவதாக நீங்கள் மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்க கூடாதுங்க, அது ரொம்ப அவசியம். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் பார்க்க சிம்பிளாக தான் தெரியும், ஆனால் கடைபிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மன உறுதி வேணும் நண்பர்களே. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்கள் மீது கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் சகல நிம்மதியும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்யலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகச்சிறப்பான வகையில் இருக்கிறாருங்க. கூடவே வந்து சுக்கிர பகவான் இருக்கிறார். இரண்டாம் இடமான மேசத்தில் சந்திர பகவான் வலுவாக இருப்பது மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நண்பர்களே. மேலும் ஐந்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களுக்கு திருமண நேரம் கைகூடி வந்துள்ள அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணால் போதும், உடனடியாக உங்களது இல்லத்தில் வந்து கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் மட்டும் ஓகே மட்டும் சொன்னீங்கன்னா போதும், உடனடியாக திருமணம் நடந்து முடிந்து விடுங்க. அவ்வளவு அருமையான பெரிய கிரக அமைப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்கு. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்கு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. விரைவிலேயே உங்களது இல்லத்துல கெட்டிமேள சத்தம் சிறப்பான வகையில் கேட்கும் நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய பேச்சு திறமை சிறப்பாக அதிகரிக்கும். சாமர்த்தியமா பேசி இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இப்பொழுது வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள், பெரிய வருமானங்கள் உங்கள் வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி இன்னைக்கு கொடுப்பாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னருடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும், கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்குங்க. எனவே கூட்டு வியாபாரம் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நல்ல முன்னேற்றத்தை பெறும் நண்பர்களே. பொருளாதாரம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வகையில் முன்னேறக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு வந்து இன்னைக்கு சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு நண்பர்களே. எனவே சூப்பரான ஒரு நாள், அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு, மகிழ்ச்சிகள் அதிகம். இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. காரியங்களில் நீங்கள் இதுவரை சந்தித்த தடைகளை மீறி இன்றைய தினம் நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியுங்க. எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். இன்றைய தினம் பகைமை நிலை மாறணும் அப்படின்னா உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சுற்றத்தாருடன் சில பேர்த்து கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பகைமை நிலையெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் மா மாறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே. எனவே பகைமை நிலை மாற நீங்கள் தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது என்பதால் உங்களுக்கு அதன் மூலமாக நிதி நிலைமை மேம்படும் என்பதால் நீங்கள் கண்டிப்பாக அதை அதை முயற்சி செய்து பாருங்கள். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழு ஓய்வு எடுங்க. அப்போதான் உங்கள் உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் காதல் வாழ்க்கையில நீங்க என்னென்ன நல்லது பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய வகையில் காதல் என்ற தினம் உங்களுக்கு அதை காட்டும். இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வந்து மலர்ந்து நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்க இது வரைக்கும் அப்படின்னு சொல்றது இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தனிமையில அதிக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்க இன்னைக்கு விரும்புவீங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பழைய காதல் அரும்பிய காலத்துல நடந்த விஷயங்களை இன்னைக்கு ரிவைன் பண்ணி அதன் மூலமாக அதை பேசி சிரித்து மகிழ்ந்து உங்களது வாழ்க்கை துணையுடன் ரொமான்ஸ் செய்யக்கூடிய யோகம் திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீட்டில் வந்து சுவையான உணவு தயாரித்து நீங்கள் சாப்பிட்டு மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் சில சில பிரச்சனைகளுக்காக நீங்கள் அடிக்கடி உடைந்து போகக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் வீட்டு தேவைக்கேற்ப சில மதிப்புமிக்க பொருட்களை வாங்க நீங்கள் ஷாப்பிங் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனால் நிதி நிலைமை கொஞ்சம் இறுக்கமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி உங்க சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரீன். மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரிகளுக்கு கூட்டுல கூட்டு வியாபாரிகள் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு இன்றைய தினம் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொண்டு உங்களுக்கு தேவைகள் என்னவோ அதை நிறைவேற்றி தந்து உங்களுக்கு பூர்ணமான ஒரு நல்ல பக்கபலமாக ஒரு ஊன்றுகோலாக இருப்பாங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் குடும்பத்தில் அதிகரிக்கும். ஆடம்பரமான சில பொருட்களை வாங்குறதுனால இன்னைக்கு அதிகமான ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சந்தோஷமாக செலவு செய்வீங்க. அதனால கொஞ்சம் நிதி நிலைமை டைட்டானாலும் உங்களுக்கு நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆனந்தம் இன்றைய தினம் அளப்பரியதாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்க தோற்ற பொலிவுல சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டது மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள் இன்றைய தினம் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குங்க. நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்கு. நல்ல மாற்றங்கள் மனதில் உண்டாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு எந்த தடைகள் வந்தாலும் சரி அதை உடைச்செறியக்கூடிய மனப்பக்குவம் இன்னைக்கு வந்துருங்க. எனவே மிகச்சிறப்பான வகையில் நீங்க எல்லா விஷயங்களையும் ஃபேஸ் பண்ணுவீங்க. இன்றைய தினம் செல்வாக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகரித்து காணப்படுதுங்க. மனசு ரொம்ப நாளாக உறுத்திட்டு இருக்கக்கூடிய கவலை எல்லாம் இன்னைக்கு நீங்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. அலுவலக பணிகளை இன்னைக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.